ஹலோ மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நான் வாங்குகிற செலவு தான். நீங்களும் இந்த மாதிரி பிளான் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரம்ஜான் மாதத்துக்கு வா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நான் வந்துட்டு எல்லா செலவும் வாங்கி வச்சுருந்தேன், அதெல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் நான் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து செலவு வாங்கியிருக்கேன். ஸோ ஹோல்சேல் கடை கண்டிப்பாக எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி மளிகை சாமானத்துக்கு வந்துட்டு ஹோல்சேல் கடை இருக்கும். அந்த மாதிரி கடையில் போய் நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக வாங்கினீங்கன்னா அதிகமாக காசை வந்துட்டு மிச்சம் பண்ணலாம். நிறைய லேடிஸ் என்ன பண்ணுவீங்கன்னா அவசரத்துக்கு பக்கத்தில் இருக்க சில்லறை கடையிலேருந்து செலவு வாங்குவீங்க. அந்த மாதிரி வாங்குறதுக்கும் இந்த மாதிரி வாங்குறதுக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய காசை வந்து சேவ் பண்ண முடியும். நான் பார்த்தீங்கன்னா <clears throat> பொட்டுக்கடலை ரெண்டு கிலோ, அதுக்கப்புறமா வந்துட்டு உளுந்து ரெண்டு கிலோ இந்த மாதிரிலாம் வாங்கிப்பேன். ஏன்னா உளுந்து, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வெந்தயம், இந்த ஐட்டம்ஸ்லாம் எதுக்குன்னா டிஃபனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவாட்டுறதுக்கு வந்துட்டு உளுந்து வேணும், அதுக்கப்புறம் வெந்தயம் வேணும். அப்போ தான் தோசை இட்லிக்கெல்லாம் நம்ம நல்லா மாவாட்ட முடியும். பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு சட்னி ஆட்டணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்துட்டு ஆட்டிடலாம். அதனால் வந்துட்டு பொட்டுக்கடலையும் பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வறுத்த வேர்க்கடலை. இந்த வறுத்த வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அதாவது சட்னி செய்கிறதுக்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஏதாவது வெரைட்டி ரைஸ் செய்யணும் அப்படின்னா அதில் தாளிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி இந்த வறுத்த வேர்க்கடலை சேர்த்து தாளித்து நம்ம ரைஸ் பேக் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு. ஸோ உப்பும் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அதனால எப்போவுமே நான் மளிகை சாமான் வாங்கும்போது ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் உப்பு வந்துட்டு சேர்த்தி வாங்கி வச்சுருவேன். ஸோ நீங்களும் இனி செலவு வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஃபஸ்ட்டாக வந்து உப்பை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து டக்கு டக்குன்னு வந்து உப்பு தீந்துரும். அதனால் நான் அதை கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு பிளான் பண்ணி வாங்கி வச்சுப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குவேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்துட்டு எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது இட்லி தோசை தான். ஸோ அதுதான் வந்துட்டு நான் அதுக்கு தேவையான பொருளை தான் அதிகமாக வாங்குவேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்னா தேவைப்படுறதுக்காக அதை வாங்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஸோ இந்த ரம்ஜான் மாதம்ன்றனால அதிகமாக நான்வெஜ் செஞ்சதால் ஏலக்காவும் முடிஞ்சது. அதனால் ஏலக்காவும் நான் வந்துட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஏலக்காய் வந்துட்டு ரொம்ப விலை ஜாஸ்தி. அதனால் ஒவ்வொரு தடவை செலவு வாங்கும்போதே நான் ஏலக்காய் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் வாங்கி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து. ஏன்னா நான் வந்துட்டு அடிக்கடி வந்து கஞ்சி செய்வேன். ஸோ வந்து ரொம்ப நல்லது நமக்கு அந்த கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறது. ஸோ அதை வச்சு கஞ்சி எப்படி செய்யணுங்கிற வீடியோவை நான் கூடிய சீக்கிரமே போடுறேன். அப்புறம் திராட்சை முந்திரி, அதுக்கப்புறம் வந்துட்டு கடலப்பருப்பு. அது வந்துட்டு நமக்கு இட்லி பொடி செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து கடலப்பருப்பும் வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் வெள்ளை ரவை. ஸோ வெள்ளை ரவையும் பார்த்திங்கன்னா இடையில எப்போவாவது வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக உப்புமா செய்யணும் அப்படின்னா அதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் சாம்பார் பருப்பு, இதையும் நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ வரைக்குமே நான் வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா அடிக்கடி வந்துட்டு நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை சாம்பார் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அரைச்சி நல்லா சுத்தமாக அரைச்சி வச்ச மல்லித்தூள், மிளகாத்தூள். ஸோ நோம்பு முடிஞ்சதால் வந்து எனக்கு வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு மல்லித்தூளும் மிளகாத்தூளும். அதனால எனக்கு வீட்டில் அரைக்க டைம் இல்லைன்றதுனால வாங்கணுமேன்றதுக்காக நான் இதை ரெண்டுத்தையுமே வாங்கி வச்சுட்டேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சுத்தமாக வந்துட்டு அவங்க மில்லையே அரைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நான் பார்த்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் வாங்கிக்கிட்டேன். எப்போவுமே இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் பார்த்திங்கன்னா நான் இந்த பேக்கெட்டில் வரதை வாங்க மாட்டேன். இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு நல்லாவும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மல்லித்தூள் மிளகாத்தூளை வந்துட்டு வீட்டிலே பிளான் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது எமர்ஜென்சினா மட்டும் நான் இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா இப்போ சுத்தமாக இல்லை, நம்ம வாங்கி சுத்தம் பண்ணி அரைக்கிறதுக்கு எப்படியுமே ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும். ஸோ அது வரைக்கும் வேணுன்றனால நான் வந்துட்டு இப்படி வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் இனி வந்துட்டு மாதம் செலவு வாங்கும்போது இந்த மாதிரி மொத்தமாக ஹோல்சேல் கடையை ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுட்டு மாதத்தில் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து காசு மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா செலவு இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பொருள் தீருது அப்படின்னா உங்களுடைய ஃபோனில் வந்துட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க.
அப்போது.
அடுத்த முறை நம்ம செலவு வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வந்து நம்ம நின்று யோசிச்சுட்டு என்ன வாங்கணும் அப்படின்னு யோசிக்காமல் டக்கு டக்குன்னு நம்ம வந்துட்டு எல்லா பொருளையும் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீங்கள் செலவு வாங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சு வாங்கி பாருங்கள். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே வந்து காசு மிச்சமாகிற மாதிரி இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் மசாலா ஐட்டம்ஸும் நம்ம வீட்டிலேயே அரைச்சி செய்யும் போது அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக காசு சேவ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.